தமிழை வணங்கி அவையில் வீற்றிருக்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான கனிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆழ்பவர் மாறினாலும் மாறினாலும் ஆதிக்கம் மாறவில்லை வாள்களே போன பின்னும் வளர் யுத்தம் போகவில்லை நீள்வதோ ஜாதி யுத்தம் நித்தம் நித்தம் ரத்த சத்தம் മരങ്ങൾ இஸ்லாமியரா பிறந்திருந்தாங்கன்னா மெக்காவை போய் பார்த்துட்டு வரணும்னு ஆசைப்படுவாங்க கிறிஸ்த அதுவும் இருக்கலாம் ரொம்ப ஃபாஸ்டா ஓடுமா அதுவா அதுவாவும் இருக்கலாம் ஆனா இதெல்லாம் விட மேல அதுக்கும் மேல ஒன்னு என்ன தெரியுமா பொதுவா சிறுத்தைக்கு தண்ணி இனத்துக்கிட்டே சரி எதிரி இனத்துக்கிட்டே சரி சண்டை போட பிடிக்காதாம் சிறுத்தைக்கு தண்ணி ஒரு குழந்தைய மாதிரி உட்கார்ந்து இருப்பாரு அந்த படத்தை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம் ஒரு சுயநலம் இல்லாத ஒரு தலைவன் தன் மக்களை எல்லாம் கோட்டைக்குள்ள அனுப்பிட்டு ஒரு குழந்தை மாதிரி உட்கார்ந்து எலெக்ஷன் டயத்துல பணத்தை வீசி வீசி எல்லாருக்கும் கையுதான் வீங்கும் இந்த மக்களை பார்க்க வீடு வீடா போனதுனால ஒவ்வொரு நாளும் என் தலைவனுக்கு காலுதான்ப்பா வீங்குது திருச்சி வெல்லும் ஜனநாயக மாநாட்டை நம்ம யாருமே மறந்திருக்க முடியாது யாராலையும் மறக்கவும் முடியாது ஏன்னா நான் இதை ஏன் சொல்றேன் இன்னமும் தலைவருக்கு திருமணம் ஆகல பிள்ளைகள் இல்ல அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லிட்டு தான் இருக்கு நான் சொல்றேன் குருகர் அப்பாவுக்கே தமிழ் பேரை சொன்னவர் நம்ம தலைவர் இவர் தமிழ் பேரை வைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம சிறுத்தைகளுக்கெல்லாம் ஒரு ஆசை எங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைக்கெல்லாம் தலைவர் வந்து பேரை வைக்கணும் இல்லைன்னா நாங்களே தலைவரோட பேரை வச்சிடணும் இது ரெண்டு தான் எங்களுடைய பெரிய ஆசை ஒரு சின்ன நேர்காணலில் நான் பார்த்து எனக்கு புரிஞ்ச விஷயத்துல இருந்து நான் சொல்கிறேன் ஒரு தொலைக்காட்சி நேர்காணல்ல நம்ம விசிகாவுல இருந்தே நம்மளுடைய அண்ணன் நம்ம கட்சி சார்பாக ஒரு அண்ணன் போயிருக்காங்க ஒரு இடத்துல நடந்த பிரச்சனையை பற்றி அங்கே பேசுறதுக்காக போயிருக்கும்போது நேர்காணலில் நெறியாளர் நம்ம அண்ணனை பார்த்து கேட்குறாங்க அந்த மீட்டிங்க்கு போயிருக்க அண்ணனை பார்த்து கேட்குறாங்க நேர்காணலில் இருக்கிறவரை பார்த்து தலைவர் வந்து சாப்பிட்டாரு அந்த ஊருக்கு போய் தலைவர் வந்து சாட்டார் சாப்பிட்ல ஹோட்டல்ல தான் சாப்பிட்டாரு அப்படின்னு அவர் சொல்றாரு நம்ம சைடுல இருந்து அண்ணன் சொல்றாரு இல்ல அவர் வீட்டில தான் சாப்பிட்டாரு அதுக்கு நெறியாளர் சொல்றாரு இல்ல அவர் ஹோட்டல்ல தான் சாப்பிட்டாரு அவர் ஹோட்டல்ல சாப்பிடல இவர் வீட்டில சாப்பிடல அவர் ஹோட்டல்ல சாப்பிடல இவர் வீட்டில சாப்பிட்ல உங்களுக்கு அவர் ஹோட்டல்ல சாப்பிட்டாரா வீட்டில சாப்பிட்டாரான்றத பிரச்சனை எங்களுக்கெல்லாம் அவர் நேரத்துக்கு நேரம் சாப்பிட்ல ஒரு அரிதான வாய்ப்பு கிடைச்சிது தலைவரை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது ஓடோடி வந்தாச்சு அந்த கூட்டத்தில் நின்று எல்லாருமே போட்டோ எடுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருப்போம் தலைவரை பார்த்துட்டோமா ஒரு போட்டோ எடுத்தோமா ஒரு ஸ்டேட்டஸ் போட்டோமா அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வத்தில் இருப்போம் அதே மாதிரி தான் அந்த கூட்டத்தில் நானும் தலைவரை பார்க்கணும் ஒரு போட்டோ எடுக்கணும் அப்படின்னு நின்றுட்டு இருக்கும்போது ஒரு நாற்பது ஐம்பது வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்தாரு ஒரு நாற்பது ஐம்பது வயசுல இருக்கிறவரு தலைவர் கிட்ட வந்து தலைவரே நான் உங்க கையை பிடிச்சி கையை தொட்டு மட்டும் பார்த்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்டார் அப்போ அது ஒரு பெரிய விஷயமா தெரியவே இல்லை தலைவரோட கையை தொட்டு மட்டும் பார்த்துக்கட்டுமா அப்படின்னு அந்த பெரிய மனுஷர் கேட்டாரு நான் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் அது ஆழ்ந்து உணர்ந்தேன் உங்கள எல்லாம் தொட்டா தீட்டு உன் நிழல் பட்டா தீட்டு நீ உள்ள வந்தா தீட்டு நீ இவர் குரல்தான் ஒழிக்கிறது பல சேரி மக்களின் ஒற்றை குரலாய் பாராளுமன்றத்தில் இன்று இவர் குரல்தான் தான் ஒழிக்கிறது இந்த சிறுத்தை மட்டும்தான் சிங்களாக மக்களின் குறைகளை வைக்கிறது இடையூறோடு பாராளுமன்றத்தில் ஒழிக்கும் ஒழிக்கும் இந்த குரல் இடைவெளியின்றி ஒடுக்கப்பட்ட நமக்காக ஒழித்துக் கொண்டே இருக்கும் வெளிச்சம் பிறக்கும் அண்ணா உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கு உங்களுக்கு முன்னாடியும் உங்களுக்கு பின்னாடியும் உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துட்டே இருக்கு இது எப்போவுமே கால வாரக்கூடிய கூட்டம் கிடையாது உங்களை காதலிச்சுக்கிட்டே இருக்கிற கூட்டம் ஒருபோதும் உங்களை கால வார கூடிய கூட்டம் கிடையாது இவங்களை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற கூட்டம் இந்த கூட்டம் உங்க கூட எப்பவுமே இருக்கும் இந்த கூட்டம் உங்க கூட எப்பவுமே இருக்கும் நீங்க மீசையை முறுக்குற அந்த கம்பீரத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கும் நீங்க நீடூடி வாழணும்னு வாழ்த்துக்கிட்டே இருக்கும் வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி அண்ணன் வன்னியரசு அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன்